அறுபத்தி மூன்று நாயன்மார்கள்ல ஐந்தாவது நாயன்மாரான ஆனாய நாயனார் பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். இந்த நாயன்மார் திருமங்கலத்துல அவதரிச்சாரு. இவர் இடையர் குலத்தை சேர்ந்தவர். அப்படின்னாலே இவர் வந்து புல்லாங்குழல் வாசிக்கிறதுல ரொம்பவே சிறந்தவராக இருந்தாரு. இவருடைய இசை பாத்தீங்கன்னா உலகத்துல எல்லா விஷயங்களையும் ரொம்ப மயக்குனுச்சான். அப்படி இவருடைய இசையில மயங்கின உயிரினங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு நிமிஷம் அப்படியே ஸ்தம்பிச்சு நின்னுச்சான். எந்த ஒரு பகைமையையும் மறந்து ஒன்றாக கூடி குலவியதை இறைவனை பார்த்து ரொம்பவே ரசிச்சாரு அப்படின்னு சொல்லப்படுது. வேலை பார்த்துட்டு இருந்தவங்க எல்லாருமே வந்து இவருடைய இசையில மயங்கி ஒரு நிமிஷம் அப்படியே ஸ்தம்பிச்சு நின்னதாகவும் வரலாறுகள் சொல்லுது. சோ இப்படி இவருடைய இசையில மயங்கி இவருடைய தொண்டை பார்த்த சிவபெருமான் இவரை நாயன்மாராக ஆக்கியதாக வரலாறுகள் சொல்லுது. இதுதான் இசையின் மூலமாக இறைவனை வசியப்படுத்த முடியும் அப்படின்னு உறுதி செஞ்ச ஐந்தாவது நாயன்மாரான ஆனாய நாயன்மாரனுடைய சிறப்பு அப்படின்னு சொல்ல முடியுது. மேலும் பல ஆன்மீக தகவல்களுக்கு திருவருள் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.